சாமானியன், நான் சாமானியன் தான். அதை பத்தி பேசல. 75வது நாள் விழா சாமானியன் மக்களின் சரித்திர வெற்றி. இதை நான் மட்டும் பேசினா சரிப்பட்டு வராது. டைரக்டர் ராகேஷ் சார் இருக்காரு, அவர் சார் வாங்க சார். வணக்கம் sir, எப்படி இருக்கீங்க?
Thank you, thank you Mullai sir. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கேன் சார். உங்களோட அன்பால, ஆண்டவன் அருளால நல்லா இருக்கும்.
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம்.
Yes sir, thank you. தயவுசெய்து சார், இப்போ இந்த நேரத்தில் தான் டைரக்டர் லைட்டாக நம்ம கூட திட்டலாம். ஃப்ரேம் கொஞ்சம் ஃபேவரா நின்னுங்க சார். இப்படி சைடு இல்லை சார், அதுக்காக ஃப்ரேம் பண்ணி இப்படி இப்படி திரும்பி அந்த பக்கம் பார்த்த மாதிரி நின்னுங்க சார்.
ஓகே ஓகே.
ஜாலியாக பேசிக்கலாம்.
ம் ம்
ஒன்றும் இல்லை சார், இந்த காலம் இருக்குல்ல, இது மிகப்பெரிய ஒரு கலைத்துறையில வந்து நெருடலான காலம்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு படத்தை எடுத்துக்கிட்டோம்னா 5 நாள் 6 நாள் போனாலே பெரிய விஷயம் சார். இல்லை 10 நாள் போச்சுன்னா பயங்கரமான ஹிட் படம்னு சொல்லலாம். ஆனா இந்த காலத்துல எல்லாத்தையும் அடிச்சு தூள் தூளா நொறுக்கிட்டு 75வது நாளையும் தாண்டி ஓடிட்டு இருக்கு சாமானியம்னா இது மிகப்பெரிய வெற்றி இல்லை சார். எப்படி இது மிராக்கலா நடந்தது அப்படின்னு மக்கள் நிறைய பேர்ல நீங்க நிறைய சொல்லியிருக்கீங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அந்த படத்தோட நல்ல கதை, நீங்க எடுத்த விதம், மக்கள் நாயகன் சார் வந்த விதம். அவருக்கு இன்னைக்கு மக்கள் கோடான கோடி மக்கள் ரசிகர்களாக இருக்காங்க சார். இந்த படம் இந்த தேட்டர்ல டிபிவி மல்டிபிளெக்ஸ்ல மக்கள் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சார சாரையா வந்துட்டு இருக்காங்க.
டிவி
100வது நாள் விழா மிக விரைவாக கொண்டாட போறாங்க. இவ்வளவு விஷயம் உங்களுக்கும் தெரியும். ஏற்கனவே யூடியூப்ல இப்போ வந்து சோசியல் மீடியா எல்லாம் பார்த்துட்டு தினம் தினம் சாமானியனை பத்தி ஒரு இது வராமல் கடந்ததே கிடையாது. அப்படி இது ஏன் நான் ரிஜிஸ்டர் பண்ணேன்னா, 50ஆம் நாள் விழாவுக்கு என்னை கூப்பிட்டாரு. அந்த நேரத்தில் நான் பாரி வந்தேன். 75வது நாள் விழாவுக்கு கூப்பிடாரு, டேட்டை வச்சாரு. அந்த டேட்ல இருந்தேன். திடீர்னு ஏதோ ஒரு காரணம் டேட் மாறிடுச்சு. அந்த டேட்ல என்னால் போக முடியல. ஸோ இந்த மாதிரி மிகப்பெரிய ஷோவை பார்க்க முடியாம மிஸ் ஆச்சு. இவரோட இந்த 75 நாள் விழா இவரோட சீல்டு தான். இது எந்த நினைக்கிறீங்க? ரொம்ப வெயிட்டா இருக்கு. கிட்டத்தட்ட 7.5 கிலோ 8 கிலோ மேலே கொடுத்துருக்காங்க. அதனால டைரக்டர் தான் இதை ஒரு முறை என் கையால் அவர் கொடுத்து நான் வந்து பெருமை கேட்டுக்கிறேன் சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆமாம் சார், thank you sir.
படம் எல்லா ஸ்கிரீன்லயுமே ரிலீஸ் பண்ண எல்லா ஸ்கிரீன்லயுமே நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுச்சு. ஆலங்குளம், தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்துல இந்த டிபிவி மல்டிபிளெக்ஸ்ல ஏன் இவ்வளோ பெரிய ஒரு சக்சஸ் அப்படின்னா, அங்க வந்து டிக்கெட் ரேட்டை வந்து மக்கள் நாயகன் சொன்னதுக்காக அந்த திரையரங்கு உரிமையாளர்கள் கருணாகர ராஜா சாரும் வைகுண்ட ராஜா சாரும் டிக்கெட் ரேட்டை 50 ரூபாயா மாத்தினாங்க.
சிறப்பு.
அப்ப அதுதான் அதோட முதல் வெற்றிங்கிறது. இவர் கேட்டதும் அவங்க ஒத்துக்கிட்டதும் பெரிய ஒரு பிரபஞ்சத்துக்கு வந்து ஒரு நன்றி சொல்லணும். அப்ப மக்களுக்கு இந்த படத்தை எளிமையா அப்ரோச் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதனால அவங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நல்ல படத்தை அவங்க அமைச்சுக்கிறாங்க. படம் கிளைமாக்ஸ் வந்து ரொம்ப பெருசா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதனால எல்லாமே அங்க 6வது தடவை 7வது தடவை தான் படத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சுத்தி இருக்கிற அந்த 58 கிராமங்கள் இருக்குல்ல ஆலங்குளத்தை சுத்தி, அந்த மக்கள் தான் சார சாரையா வந்து படம் பாக்குறாங்க.
ஓ
ஸோ எல்லா மற்ற ஊர்கள்ல இந்த ஸ்பேஸ் கொஞ்சம் இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு தோணுது எல்லா ஊர்லயுமே. ஸோ 1 வீக் 2 வீக்ஸ் போயிட்டு இருந்த நேரத்துல இங்க மட்டும் இப்போ 100 டேஸ் ஃபங்க்ஷன் போக போகுது. 100வது நாள் கொண்டாட போறாங்க.
சிறப்பு சிறப்பு.
அதுக்கான எல்லா வேலைகளுமே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்துல முல்லை சார் வந்து நான் கூப்பிட்டேன் ஆக்சுவலா.
ஆமாம்மா, ரொம்ப
அதனால கரெக்ட் டைமுக்கு வர முடியல. ஐ மீன் அவர் கொஞ்சம் பிஸி மேன், உங்களுக்கு தெரியும், விஜய் டிவில நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதனால வர முடியாதனாலதான் 75 டேஸ் இப்ப வீட்டுக்கு வந்தாரு. 75 டேஸ் எனக்கு கொடுத்தாரு, அவர் சந்தோஷம். அவருக்கு 50 டேஸ் நான் கொடுக்க வேண்டியது இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கொடுங்க.
அப்படியே லைன்லயே இருக்க கொடுத்தாரு.
ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. சாமானியனை இப்ப பாக்குறாங்கன்னு சொல்றதை விட கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
முல்லை சாருக்கு வந்து 50வது நாள் முல்லை சார், ரொம்ப ரொம்ப நன்றி. படம் பாருங்க, எல்லாரும் பாருங்க, நிச்சயமா அதுக்கான ஒரு நல்ல வரவேற்பு ரிசப்ஷனும் இருக்கு படத்துக்கு. ஸோ அந்த நல்ல நேரத்துல நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்தடுத்த படங்களுக்கான வேலைகள் போகுது. ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம், அது மக்களுக்கு நிறைய போய் அந்த சொல்ல வந்த அந்த விஷயம், கடன் அளவுக்கு அதிகமா வாங்கினா எவ்வளவு கஷ்டங்கள்ங்கிறத சொல்லியிருக்கோம். அதை மக்கள் நிறைய ரியலைஸ் பண்றாங்க. அந்த ஊர்ல சுத்தி கூட 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த படத்தை எடுத்திருக்க கூடாதா, நாங்களாம் கொஞ்சம் கடன்ல தப்பிச்சிருக்கோமேனு கண்ணார பார்த்து ஃபீல் பண்ணவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு நல்ல மெசேஜ் உள்ள படத்தை எடுத்திருக்கோம். இதுக்கு நான் என்னுடைய தயாரிப்பாளர் மதியழகன் சாருக்கும், கோ ப்ரொடியூசர் பாலா சதீஷுக்கும், படத்துல ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும், மக்கள் நாயகன் குறிப்பா இந்த படத்துக்கு உயிர் கொடுத்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து ரிலீஸுக்கு வந்து அவ்வளவு ஹெல்ப் 100 டேஸ் போறதுக்கு வந்து ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு கிராம மக்களுக்காக அவர் நன்றி சொல்லிட்டு இருக்காரு. சினிமாவில இது நடக்காத முதல் விஷயம். அதாவது அரசியல்ல நன்றி சொல்லுவோம் ஜெயிச்சவங்களுக்கு, ஆனா மக்களுக்கு திரைப்பட வெற்றிக்காக ஒவ்வொரு கிராம மக்களையும் சந்திச்சு கிட்டத்தட்ட ஒரு மாசம் அங்கேயே தங்கி இருக்காரு, டூர் மாதிரி தங்கி ஒவ்வொரு மக்களையும் வந்து எந்த பிரதிபலனும் இல்லாம நன்றிக்காக அந்த நன்றியை செலுத்துறதுக்கு அவர் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு முதல்ல மக்கள் நாயகனுக்கும் நன்றி. ஸோ படத்துல ஒர்க் பண்ண எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you, thank you.
Super super. அப்புறம் முக்கியமான விஷயம் சொல்ல வந்துட்டேன் சார், சாரி தப்பா நினைக்காதீங்க. இந்த படத்துல நம்மள காமெடியோட சேர்ந்த லைட்டா வில்லனா போட்டதுனால படம் பார்த்துட்டு நிறைய பேர் திட்ட கூட ஆரம்பிச்சாங்க.
ஓ,
இன்னும் இல்லை நீங்களா இப்படி ஒரு மோசமானவனா அப்படின்றாங்க. பட் நல்லா ரெஸ்பான்ஸ்.
உங்க அந்த காமெடிக்கெல்லாம் நல்ல ரெஸ்பான்ஸ். அந்த ஒய்ஃப்ட்ட பேசுவீங்கல்ல, அதுக்கெல்லாம் அடி நல்லா கிளாப் அடிக்கிறாங்க.
ஆமா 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 ஆமா, அதெல்லாம் எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். So thank you.
Thank you, thank you sir.
முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்ல வந்துட்டேன்.
சொல்லுங்க.
அடுத்த படத்துல என்ன லீட் ரோலா கேட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அட்லீஸ்ட் லீட் ரோலா போலனா கூட நல்ல ரோல கண்டிப்பா கொடுப்பீங்க. கன்ஃபார்மா அட்வான்ஸ் கொடுத்தா இன்னைக்கே வாங்கிட்டு போயிடும் உங்களை சாட்சியா வச்சுட்டு.
கண்டிப்பா முல்லை சார் சிறந்த மனிதர், அப்புறம் தான் சிறந்த பெர்ஃபார்மரு. அவர் மனசுக்கு தொடர்ந்து அவர் கூட பயணிக்கணும்னு வேண்டிக்கிறேன். Thank you, thank you, thank you, bye.
Thank you. 100வது நாள் வெற்றி விழாவை சந்திப்போம்.
Thank you so much.